Hi, welcome to Varahi Illam vlogger. இன்றைக்கி நம்ம ப வாராகி அம்மனோட பஞ்சமி பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வாராகி அம்மனுக்கு என்ன நைவேத்தியம், என்ன அலங்காரம், எப்படி பூஜை நடந்தது வாராகி இல்லத்துலேருந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வாராகி அம்மாவுக்கு ரெட் கலர் அர அரளியால் ஒரு மாலையும் பிங்க் கலர் நிறத்தால் ஒரு மாலையும் கட்டி போட்டாச்சு. ரெட் கலரை வாகு மாலையும் பிங்க் கலரை வந்து நார்மல் மாலை மாதிரி கட்டி போட்டாச்சு. இப்போ அம்பாவை நீங்கள் தீப தரிசனத்தில் தரிசிக்க போகிறீங்க, தீப ஒளியில் தரிசிக்க போகிறீங்க. குத்து விளக்கெல்லாம் ஏற்றி முதல்ல ஆத்ம ஜோதி ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறம் குத்து விளக்குகளை ஏற்றிடலாம். நீங்கள் அம்பாளுக்கு அர்ச்சனைக்கு பன்னீர் ரோஜாவும் பட்டன் ரோஸ் இதெல்லாம் தான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அரளியும் கலந்து வச்சுருக்கேன். அதில் நல்லா ரெண்டு பக்கமும் உள்ள குத்து விளக்கெல்லாம் ஏற்றி உங்களுக்கு தீப தரிசனத்தில் காட்டுறேன் அம்பாளை. பாருங்கள், இப்போ தீபம் எரிய எரிய அம்பாளோட அந்த தீப வெளிச்சத்தை நீங்கள் தரிசிக்கலாம். தீப ஒளியில் அம்பாளை தரிசிங்க. குத்து விளக்குங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அம்பாளுக்கு அன்றைக்கி மெழுகு போட்ட தோசை, மெழுகு தோசை தான் சுட்டு நைவேதனம் பண்ணியிருந்தேன். பாருங்கள் தீப வெளிச்சத்தில் அம்பாள் எப்படி இருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் விளக்குகள்லாம் ஏற்றி உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. ஓம் வாராகி போற்றினாது எழுதுங்க. ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அன்றைக்கி எள் பாயாசமும் மெழுகு வடை மெழுகு தோசையும் தான் நைவேத்தியம் பண்ணியிருந்தேன். அது அம்பாளுக்கு மிக பிடித்த நைவேத்தியம். மித்த விக்கிரகம் எல்லாத்துக்கும் ரோஜா, வீட்டிலே பூத்த ரோஜாவை வச்சுருந்தேன். பன்னீர் ரோஜா தான். இப்போ அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி அலங்காரம் அர்ச்சனை பண்ணி தூபதீபாரத்தனை காட்டுவேன் பாருங்கள். அதை இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வாராகி அருள் கிட்டட்டும். இப்போ அம்பாளுக்கு தூபம் காட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு தீபமும் காட்டியாச்சு. நல்லா குண்டலி பிரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதர்ஷி மனோர்மணி வராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி சுரூபிணி அஷ்டதாரி தினாசினி இஷ்டகாம்பிரதாயினின்னு சொல்லி தீபம் காட்டிக்கிட்டேன். அப்புறம் நைவேத்தியம் பண்ணிக்கிட்டேன் அம்பாளுக்கு. அன்னம் நைவேதனம் நிவேதயாமி நைவேத்தியம் நிவேதயாமி சொல்லிட்டு தெரிஞ்ச மந்திரங்கள் எளிய மந்திரங்களால் சொல்லி அம்பாளுக்கு நிவேதனமும் தீபாரதனையும் காட்டிக்கிட்டேன். மணி அடித்து தான் தி நைவேத்தியமும் காட்டணும்.
அப்புறம் அம்பாளுக்கு வந்துட்டு இந்த மலர்களால் தான் அர்ச்சனை பண்ண போகிறேன். அம்பாளுக்கு இன்றைக்கி வந்து பூச்சொரிதல் விழா மாதிரி இருந்துச்சு. அர்ச்சனை முடிஞ்சோடனே நாங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ இப்போ தீப தீப வெளிச்சத்துலேயும் லைட்டு வெளிச்சத்துலேயும் உங்களுக்கு காட்டுறேன். அந்த இடம் அப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப மங்களகரமாக நீட்டாக இருந்துச்சு அந்த இடம். அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு ரீல்ஸ் எடுத்தது பாருங்கள். நம்ம அம்பாள் வாராகி எவ்வளோ அழகாக இருக்காங்கன்ட்டு. சூளத்துக்கும் அன்றைக்கி வளையல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியிருந்தேன். மஞ்சள் ரோஜா வந்து வாகு மாலைக்கு கொஞ்சமாக கட்டுனது. இந்த மாலைகள் எல்லாமே என் கைப்பட கட்டி போட்டது அம்பாளுக்கு அன்றைக்கி பஞ்சமி பூஜை அன்றைக்கி. பிங்க் கலரு பிங்க் கலர் அரளி வந்து எங்கள் அம்மா கட்டினது. சோப்பு கலர் அரளி வந்து நான் கட்டினது. அதுக்கப்புறம் அர்ச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் இருந்தாங்க. நன்றி.